வணக்கம் பொள்ளாச்சி உடுமலை மக்களே. உடுமலைப்பேட்டை டு ஆனைமலை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு நிமிட பயண தூரத்தில் மெயின் ரோட்டில் நமது குமரன் கார்டன் அமைந்துள்ளது. டிடிசிபி ரேரா அங்கீகாரம் பெற்ற வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. நீங்க பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு சென்ட் வாங்குற விலைக்கு இங்க ஒரு பிளாட்டையே வாங்கிடலாம். ஒரு சென்டின் விலை ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ஆரம்பம். Plot ஒன்று புள்ளி ஐந்து சென்ட் முதல் ஆரம்பம். North east faced sites available. இடம் வாங்க எழுபது சதவீதம் வங்கி கடன். இடம் பிளஸ் வீடு வாங்க எண்பத்தி ஐந்து சதவீதம் வங்கி கடன் பெற்று தரப்படும். நமது லே அவுட்டிற்கான சிறப்பு அம்சங்கள்: Grand entrance arch,
compound wall, தரமான டிரைனேஜ் சிஸ்டம், சோலார் மின் தெரு விளக்குகள், ஒவ்வொரு மனைக்கும் இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன், பத்தடிக்கு ஒரு ட்ரீ பிளான்டேஷன், அகலமான முப்பத்தி மூன்று அடி தார் ரோடு அமைச்சிருக்காங்க.
ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க், மேலும் பல சிறப்பு அம்சங்களுடன் அழகிய வீட்டுமனைகள். நமது லே அவுட்டிற்கு அருகிலேயே பள்ளி, கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள் அமைந்துள்ளது. நிலத்தில் முதலீடு செய்து விண்ணை எட்டும் லாபம் பெற்றிட உடனே அழையுங்கள் nine zero four seven eight double three triple zero.